அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் தமிழ் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். 14/1 தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை 1 பொங்கல், தை 2ஆம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், 3ஆம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடகர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது 19ஆம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி 19 தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்து வரிசையாக 19, 20 இந்த 2 தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த 25ஆம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் 25ஆம் தேதி ஜனவரி 25 வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்லலாம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்தது எடுத்தால் 29 ஜனவரி 29 தை 16 உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறதில்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் இருக்கிற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி, புரட்டாசி அமாவாசை அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால் கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாதத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். பேருன்னா என்ன, புகழ்னா என்ன, நமக்கு இது தேவையா, அடுத்தவர்களுடைய பாராட்டு நமக்கு வேணுமா அப்படின்னு சிந்திக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, கும்ப லக்னக்காரர்களே, அதாவது அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அத்தனை தவறுகளுக்கும் கடவுள்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டால் அவர் மன்னிச்சுவார் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக நம்பக்கூடிய ராசி அன்பர்கள். இந்த மாதம் தை மாதம் மகர மாதம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம். அந்த 12ஆம் இடத்துல சூரியன் உங்களுடைய 7ஆம் அதிபதி 12ல் இருக்க. இது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்குமான்னு பார்த்தா எந்த வயதுக்காரர்களுக்கும் கரெக்டா வருஷா வருஷம் அந்த தை மாசத்துல ஏதாவது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனா அதை பத்தியெல்லாம் கவலையே படாத வயது ஒரு 25 வயது வரை. அதே சமயத்துல உங்களுக்கெல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே காதல்ங்கிற விஷயம், அதாவது திருமணம், காதலித்து திருமணம், அரேஞ்சு மேரேஜுங்கிற விஷயம், இது எல்லாமே கொஞ்சம் எப்படியும் நடக்கும். அதுக்காக நம்ம ரொம்ப சிரமப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் போக்குல தான் உங்களுக்கு இருக்கும். அது 25 வயது வரை. ஆனால் திருமணம் ஆயிடுமான்னு பார்த்தா ஆகாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சும்மா வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் இந்த விஷயத்துக்கு பொறுப்பெடுத்துக்க மாட்டார். கொஞ்சம் தடங்களை கொடுப்பார், பகையை உண்டாக்குவார். ஆனால் ஒரு ராசியிலே இருக்கக்கூடிய சனி உங்களை நிறைய ஆசைப்பட வைப்பார். இது 25 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும் ஆசைப்பட வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். நடக்க முடியாம தடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். ராசிக்கு 2ல கேட்கவே வேண்டாம், ராகுவும் இந்த விஷயத்தெல்லாம் நமக்கு நடக்குமா நடக்காதான்னு பயங்கரமா யோஜனை பண்ண வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய உச்சஸ்தானம், உச்ச நிலை. அப்ப நீங்க யாருக்கிட்டையும் எதை போய் கேட்டாலும் அவர்களுக்கு கொஞ்சம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பதில் தான் வரும். சரி, 27 வயது வரை இருக்கக்கூடிய, அதையும் மீறி தங்களுடைய சொந்த ஜாதகப்படி இருக்கக்கூடியவர்கள் 27 வயது வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணத்துக்குண்டான நல்ல நேரம். ஒரு 32 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தடையை மீறி திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம். உத்தியோகம் அப்படிங்கிறது புருஷ லட்சணம், இன்னைக்கு பெண்களுக்கும் அதுதான் லட்சணம். அதனால ஆண் பெண்களுக்கு உத்தியோகம் நல்ல இடத்துல நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய இந்த கிரக பலன் நல்லா இருக்கு. உங்களுக்கு இந்த இன்டர்வியூ மீட்டிங்கு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் சரி, வேலைக்கு எதிர்பார்க்கிறவங்களும் சரி, உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நான் சொல்றது ஒரு 45 வயது வரை இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வு வேண்டும். யாரை நம்பியோ எதுவும் கொடுத்துட்டு பின்னாடி போய் கொடுத்துட்டேனே கொஞ்சம் பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்க உங்க பொருளை கொடுத்துட்டு உங்க பொருளை திரும்ப வாங்கறதுக்கே நீங்க ரொம்ப சிரமப்படணும். அதே போல உறவினர்களிடத்திலே எப்பவும் தீராத பகை ஒன்று கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். அது இந்த மாசத்துல கொஞ்சம் சாதாரணமாகவே டான்ஸ் ஆடும், இப்ப ஜடை போட்டு பின்னி ஆடுதுன்னு சொல்லுவாங்க. இது 6ஆம் இடத்துல இது வரைக்கும் இருந்த செவ்வாய் வக்கரகதியில 5ஆம் இடத்துக்கு இந்த மாசம் பூரா இருக்கிறதுனாலையும், 4ல குரு வக்கர நிவர்த்தி ஆறுறதுனாலையும் உங்களுடைய உழைப்பு அதுக்கு தகுந்த பலன் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லையா தான் இருக்கும். மகன் மகள் குடும்ப பிரச்சனைக்கு குழந்தைகளுக்காக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது நடுநிலையோட எந்த பக்கமும் சேராம நடுநிலையோட இருந்து பார்க்கறது நல்லது. ஏன்னா 3ஆம் அதிபதி தான் 5ல இருக்கார். ஒரு சின்ன பிரச்சனை பெருசாவே வெடிக்கும். அதை நீங்க உங்க மனப்பக்குவம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வயது இதுல தடுமாற்றம். இதே பலன் 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க சமாதானமா போறது, குடும்பத்திலையும் சரி குழந்தைகளுக்காகவும் சரி சமாதானமா போறது. ஆனா 45 46 வயசுக்குள்ள இருக்கிறவங்க சமாதானமா போக மாட்டாங்க. அது கொஞ்சம் வாதம் பண்றது, வீண் பிடிவாதத்தில் இருக்கிறது. 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க இந்த வயதனுடைய நிலை காரணமாக கொஞ்சம் சமாதானமா போறது. இல்லைன்னா ஒரு பேச்சு வரும், என்னங்க இந்த வயசுல போய் இப்படி எல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். குறிப்பாக பெண்களுக்கு, இந்த வயது உள்ள பெண்கள் மிகவும் மிகவும் எந்த விஷயத்தையும் ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிறது நல்லது. வேலையில் இருப்பவர்களுக்கு வேலையினுடைய தன்மை உங்களுக்கு ரொம்ப புரிதலாக இருக்கும். சில செக்ஷன் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. எதில் அதிகமாக பணம் வருது, நமக்கு சம்பளம் எதில் ஜாஸ்தியாக வருது, அந்த துறையை நம்ம தேர்ந்தெடுக்கலாம், அந்த டீமுக்கு நம்ம போகலாம். குறிப்பாக வியாபாரம் செய்வர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் வருமானத்தில் கொஞ்சம் உயர்வான நேரம். ஒரு 55 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களும் சரி, தங்களுடைய உடல் நலனிலையும் சரி, உங்களுடைய அப்பா அம்மா இருந்தால் அவர்களுடைய உடல் நலனிலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. நான் சொல்லுவேன், இந்த மிதுனம், துலாம், இந்த கும்பம், இந்த 3 ராசியுமே எப்பவுமே ஒரு சில சொந்த jathagam த்துல அப்பாவினுடைய இடம், அதாவது அந்த சூரியன் எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து தந்தையினுடைய ஆயுள் கெட்டியாக இருக்கும். இல்லைன்னா பொதுவா அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் மைனஸ் ஆகும். அது என்ன அப்படின்னா அதற்குண்டான காலகட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கண்டிப்பாக வந்துடும். அதனால இப்போ நான் சொல்றது, இந்த வயசு 55 வயசுக்கு மேல அப்பா அம்மா இருக்கிறவங்க அவர்களுடைய விஷயத்திலையும் கவனம் இருக்கணும், உங்களுடைய உடல் நலன் அதுலேயும் கவனம் இருக்கணும். இந்த வண்டியெல்லாம் வேகமாக போறது, இல்லைன்னா இருட்டில் போறது, தேவையில்லாமல் போயே தீர வேண்டிய சூழ்நிலையை தவிர சும்மானா போறது, இந்த ட்ராக்கிங் போறேன்னு சொல்லி போறது, பிக்னிக் போறது, இதெல்லாம் இந்த மாசத்துல வேண்டாம். புதியதாக வண்டி வாங்குறதும் இந்த மாசத்துல வேண்டாம். எல்லாம் நினைக்கிறாங்க தை மாசம்னா ஆகா சூப்பரான மாசம், நல்ல முகூர்த்த மாதம்னு. கிடையவே கிடையாது. தை மாதம்ங்கிறது சில விஷயங்களுக்கு நல்ல லாபகரமான மாதம், சில தொழில்களுக்கு, சில பொருள்கள் வாங்குவதற்கு. ஆனால் அசையாத சொத்துக்களை வாங்குவதற்கு இது ஏற்ற மாதம் அல்ல உங்களுக்கு, உங்க ராசிக்கு. மீண்டும் கேட்போம்.